அகதா கிறிஸ்டியின் ஓரியண்ட் எக்ஸ்பிரஸ் பாகம் 2 சாட்சிகள், அத்தியாயம் 14. ஆயுதம் தந்த சாட்சி. தன் மீதிருந்து மயங்கிய பெண்மணியை தயங்காது அருகிலிருந்த டேபிளில் விட்டுவிட்டார் பவுக். ரெஸ்டாரண்ட் பணியாள் ஒருவனுக்காக டாக்டர் கத்த அங்கிருந்து ஒருத்தன் ஓடி வந்தான். இவங்க தலையை இப்படி பிடி என்றார். அவங்க விழிக்கும் போது கொஞ்சம் கோக்னாக் கொடு, விளங்குதா? மற்ற இருவரின் பின்னாலும் அவர் ஓடினார். கொலையின் மீதே அவருடைய முழு கவனமும் இருந்தது. சும்மா மயங்கி விழும் ஒரு நடுத்தர வயது பெண்மணி அவரை கவரவில்லை. சில நிமிடங்களில் மிஸ்ஸஸ் எழுந்து உட்கார்ந்தார். பணியாள் கொடுத்த கோக்னாக்கை குடித்தார். மீண்டும் பேச ஆரம்பித்து விட்டார். அது எத்தனை கொடூரமான தருணம்னு என்னால சொல்ல முடியாது. என் உணர்வுகளை ட்ரெயின்ல இருக்கும் ஒருத்தராலையும் விளங்கிக்க முடியாது. சின்ன குழந்தையா இருந்த போதே நான் ரொம்பவும் பயந்த சுபாவம் உள்ளவளா இருந்தேன். ரத்தத்தை பார்த்தாலே, ஓ, அதை நினைச்சா இப்பவும் எனக்கு மயக்கம் வருது. கோப்பையை மறுபடியும் நீட்டினான் பணியாள். இதை குடிப்பேன்னு நினைக்கிறியா? வாழ்க்கை முழுக்க மதுவை தொடாதவ நான். ஆனா இது இப்ப மருந்தா இருப்பதால. மீண்டும் ஒரு முறை பருகினார். இந்நிலையில் பாய்ரோவும் பவுக்கும் டாக்டர் கான்ஸ்டன்டைன் வேகமாய் பின்தொடர்ந்து வர டைனிங் காரிலிருந்து வெளியேறி ஸ்டான்பூல் கோச்சின் காரிடரில் வேகமாய் நடந்து மிஸ்ஸஸ் அப்பார்ட்டின் பெட்டியை நோக்கி முன்னேறி கொண்டிருந்தார்கள். ட்ரெயினின் அனைத்து பயணிகளும் அந்த கம்பார்ட்மெண்டின் நுழைவில் வந்து குவிந்திருந்தனர். கோபமாய் இருந்த ஒரு பணியாள் அவர்கள் அனைவரையும் ஒதுங்கும்படி சொல்லிக் கொண்டிருந்தான். கொஞ்சம் வழிவிட்டா நான் உள்ளே போவேன் என்றார் பவுக். கூடி நின்ற கூட்டத்தினிடையே தன் உடலை பிழியும் அளவுக்கு நுழைத்து கொண்டு அவர் உள்ளே போனார். மிக நெருக்கத்தில் பாய்ரோ வர, நீங்க வந்ததுல சந்தோஷம் என்றான் கண்டக்டர். பெருமூச்செறிந்தான். எல்லோரும் உள்ளே வர முந்தறாங்க. அந்த அமெரிக்கன் லேடி என்னம்மா கத்திடுச்சு, அவளையும் கொன்னுட்டாங்கன்னே நினைச்சேன். ஓடோடி வந்தா பைத்தியம் பிடிச்ச பொம்பளை மாதிரி அவங்க கத்திக்கிட்டு இருந்தாங்க. உங்களை பிடிச்சாகணும்னு சொல்லிக்கிட்டே ஓடிட்டாங்க. கத்தோ கத்துன்னு கத்திக்கிட்டே வந்த அவங்க வழியில தென்பட்ட எல்லா கம்பார்ட்மெண்ட்டுக்கும் இங்க என்ன நடந்திருக்குன்னு சொல்லிக்கிட்டே ஓடினாங்க. பிறகு கை நீட்டி அவன் பேசினான். அது அங்கே உள்ளே இருக்கு, நான் தொடல. அடுத்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு வழி பண்ணி தரும் கதவின் பிடியில் பெரிய அகலமான கட்டம் போடப்பட்ட ஒரு ஸ்பாஞ்ச் கைப்பை தொங்கிக் கொண்டிருந்தது. அதில் ஜஸ்ட் அடியில மிஸ்ஸஸ் அப்பார்ட்டின் கையிலிருந்து விழுந்த நிலையில் இருந்தது நீளமான பிளேடு கொண்ட ஒரு பிச்சுவாக் கத்தி. அது பிளேடில் துரு போன்ற கரைகள் இருந்தன.
அதனை ஜாக்கிரதையாக மேலே தூக்கினார் பாய்ரோ. எஸ் என்றார் அவர். தவறில்லை. இதோ நம்மிடம் அகப்படாமல் இருந்த ஆயுதம். என்ன டாக்டர்? டாக்டர் அதனை பரிசோதித்தார். நீங்க அதிகம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய அவசியமில்லை என்றார். மிஸ்ஸஸ் அப்பார்ட்டின் கைரேகைகள் தவிர்த்து இதுல வேறெந்த கைரேகைகளும் இருக்காது. கான்ஸ்டன்டைனின் பரிசோதனை வெகு நேரம் எடுத்துக்கொள்ளவில்லை. இது ஒரு ஆயுதம் என்றார். இது உடலில் நாம பார்த்த காயத்துக்கு காரணம் சொல்லும். அப்படி சொல்லாதீங்க டாக்டர், எச்சரிக்கிறேன். ஆச்சரியப்பட்டவராய் பார்த்தார் டாக்டர். நாம ஏற்கனவே நிறைய ஒற்றுமைகளால விழி பிதுங்கி போயிருக்கோம். நேற்றிரவு ரெச்சட்டை குத்த 2 பேர் முடிவா இருந்திருக்காங்க. அவங்க 2 பேரும் ஒரே மாதிரியான ஆயுதத்தை தேர்ந்தெடுப்பாங்களா? இதுல ஒற்றுமைகள் இருக்கலாம் என்றார் டாக்டர். இது போன்ற ஒரே மாதிரியான ஆயிரம் ஆயிரம் பிச்சுவா கத்திகள் தினந்தோறும் கான்ஸ்டன்டைன் பூல் பகுதிக்கு அனுப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. பாய்ரோ தற்போது சிந்தனையுடன் தனக்கு முன்னால் இருந்த கதவினை பார்த்தார். பிறகு ஸ்பாஞ்ச் கைப்பையை எடுத்துவிட்டு கதவின் கைப்பிடியை அசைத்து பார்த்தார். கதவு மசியவில்லை. கதவின் கைப்பிடிக்கு ஓரடி மேலே கதவுடைய தாழ்பால் இருந்தது. அதனை திறந்துவிட்டு பாய்ரோ மறுபடியும் தள்ளி பார்த்தார். இப்போதும் கதவு மூடியே இருந்தது. நாம் அந்த பக்கத்திலிருந்து தாழிட்டிருந்தோம், நினைவிருக்கா என்றார் டாக்டர். That's true என்றார் பாய்ரோ ஏதோ கவனத்தில். வேறு எதையோ அவர் நினைத்து கொண்டிருப்பதை போலிருந்தது. குழப்பத்தில் இருப்பவரை போல அவரது புருவங்கள் குறுகியிருந்தன. எல்லாம் ஒத்து வருது இல்லையா என்றார் பவுக். அந்த ஆசாமி இந்த பெட்டி வழியா போறான். தனக்கு பின்னால் தொடர்பேற்படுத்தும் இந்த கதவை மூடும்போது ஸ்பாஞ்ச் கைப்பையை உணர்றான். ஒரு சிந்தனை அவனை தட்ட இரத்தக்கரை படிஞ்ச கத்தியை இந்த கைப்பைக்குள் நழுவ விட்டுறான். பிறகு மிஸ்ஸஸ் அப்பார்ட்டின் விழிப்புக்கு காரணமாகிவிட்டது தெரிஞ்சதும் அந்த கதவு வழியா காரிடருக்குள்ளே இறங்கிடுறான். நீங்க சொல்வதை போல என முணுமுணுத்த பாய்ரோ, அப்படித்தான் அது நடந்திருக்கணும் என்றார். ஆனால் குழப்பமாகவும் புதிராகவும் இருந்த அவரது முகபாவம் மாறவில்லை. இப்ப என்ன என்று கட்டளையாய் கேட்டார் பவுக். உங்களை சாந்தப்படுத்தாத என்னவோ ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா? பாய்ரோ அவரை வேகமாய் திரும்பி பார்த்தார். அதே பாயிண்ட் உங்களுக்கும் தட்டுப்படலையா?
நோ, தெரியலங்கிறது தெரியுது. ஓகே, ஒரு சின்ன பாயிண்ட் தான் அது. கண்டக்டர் பெட்டிக்குள் எட்டி பார்த்தான். சொன்னான், அமெரிக்கன் லேடி வருது. சரியான மருத்துவம் தராமல் வந்ததற்காக குற்ற உணர்விலிருந்தார் டாக்டர். ஆனால் வந்த மிஸ்ஸஸ் முழுக்கவும் வேறொரு சமாச்சாரத்தில் கவனம் பதித்திருந்தார். கதவில் நுழையும் போதே மூச்சிரைத்தபடி, ஒன்னே ஒண்ணுதான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன் என்றார். இந்த கம்பார்ட்மெண்ட்ல இனி நான் இருக்க முடியாது. $1 மில்லியன் கொடுங்க, இன்னைக்கு ராத்திரி நான் இங்க தூங்க மாட்டேன். ஆனா மேடம், நீங்க என்னத்தை சொல்வீங்கன்னு எனக்கு தெரியும். என்னால முடியாது. மறுத்தீங்கன்னா காரிடர்லே ராத்திரி முழுக்க உட்கார்ந்திருப்பேன். அவர் அழ ஆரம்பித்து விட்டார். ஓ, இப்ப என் பொண்ணு இருந்தால் அவளுக்கு விளங்கும் என் பயங்கள். அவ மட்டும் இப்ப இங்கே வந்துட்டால். பாய்ரோ முடிவாய் இடை புகுந்தார். நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க மேடம். உங்க கோரிக்கையில அர்த்தம் இருக்கு. உடனடியா உங்க மூட்டைகள் மற்றொரு கம்பார்ட்மெண்ட்டுக்கு மாற்றப்பட்டுவிடும். மிஸ்ஸஸ் அப்பார்ட் அவருடைய கைக்குட்டையை கீழே இறக்கினார். நிச்சயமா? ஹோ, இப்பவே எனக்கு எல்லாம் நல்லா ஆகிவிட்ட மாதிரி இருக்கு. ஆனா ட்ரெயின் முழுக்க ஆளுங்க இருக்காங்களே, யாராவது ஆம்பளைங்க மட்டும். பவுக் பேசினார். இந்த கோச்சிலிருந்தே உங்க லக்கேஜ்களை மாற்றப்பட்டுவிடும் மேடம். அடுத்த கோச் பெல்கிரேட் வரை உள்ள அந்த கோச்சில் உங்களுக்கு கம்பார்ட்மெண்ட் ஒதுக்கப்படும். பிளண்டிட், நான் பயந்த பொம்பளை கிடையாது. ஆனாலும் மரணம் அடைந்தவரின் அடுத்த கம்பார்ட்மெண்ட்லேயே தூங்குவது என்பது, நடுங்கினார் அவர், என்னை கிறுக்கு பிடிக்க வச்சிடும். மிச்சல், அழைத்தார் போக். இந்த லக்கேஜ் எல்லாம் ஏதென்ஸ் பாரிஸ் கோச்சுக்கு மாட்டிடு. எஸ், இதே போலவே நம்பர் 3. தனது நண்பர் பதிலளிப்பதற்குள் முந்திக்கொண்ட பாய்ரோ நோ என்று விட்டார். வேற முழுக்கவும் மாறுபட்ட நம்பர் தந்தா மேடமுக்கு வசதியா இருக்கும்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு நம்பர் 12. சரிங்க சார். கண்டக்டர் லக்கேஜுகளை எடுத்துக்கொண்டான். நன்றியோடு பாய்ரோ பக்கம் திரும்பினார் மிஸ்ஸஸ் அப்பார்ட். ரொம்ப கருணையா நடந்துக்கிட்டீங்க, உங்களை நான் பாராட்டுறேன். அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மேடம். நீங்க அங்கே வசதியா இருக்க முடியுமான்னு நாங்களே வந்து பார்த்துடுறோம். மூன்று ஆடவர்களும் மிஸ்ஸஸ் அப்பார்ட்டுடன் அவருடைய புதுமனைக்கு சென்றார்கள். சுற்றி வர பார்த்து மிஸ்ஸஸ் ஃபைன் என்று திருப்தி தெரிவித்தார்.
பிடிச்சிருக்கா மேடம்? இது எக்ஸாக்ட்லி நீங்க இருந்த கம்பார்ட்மெண்ட் போலவே தான் இருக்கு. ஆமாம், என்ன மறுபக்கம் பார்த்திருக்கு, அவ்வளோதான். அதனால பாதகம் இல்லை. இந்த ட்ரெயின்கள் முதல்ல ஒரு திசையில போகும், அப்புறமா மறு திசையில போகும். எனக்கு என்ஜின் பார்த்த பெட்டி வேணும்னு என் பொண்ணுக்கிட்ட சொல்லுவேன். நீ தூங்கும்போது ஒரு வழியிலையும் முழிக்கும்போது மறு வழியிலையும் போகும், அதனால வேணாம்மா அப்படின்னுவா அவ. அவ சொல்வதும் சரிதான். நேற்று ராத்திரி பாருங்க, நாம பெல்கிரேட்டுக்கு ஒரு வழியில போனோம், வெளியில வரும்போது அடுத்த வழியில வந்தோம். அது இருக்கட்டும், இப்ப உங்களுக்கு சந்தோஷம் தானே? வெல், முழுக்க சந்தோஷம்னு சொல்லிட முடியாது. இங்கே நாம பனிப்பாறைகளுக்கு நடுவுல அகப்பட்டு கிடக்கோம். உதவ ஒரு நாதி இல்லை. நாளை மறுநாள் என் கப்பல் கிளம்பிடும். மேடம் என்ற பவுக், நாம எல்லோரும் இதே நிலையில தான் இருக்கோம் என்றார். நாம் ஒவ்வொருவரும் இருக்கலாம் என்ற மிஸ்ஸஸ் அப்பாட் சொன்னார். ஆனா வேறெந்த பயணிக்கும் நட்ட நடு நிசையில அவங்க கம்பார்ட்மெண்ட்டுக்கு மத்தியில ஒரு கொலையாளி நடந்து போன அனுபவம் கிடையாதே. எனக்கு என்ன இன்னும் விளங்கலேனா மேடம் என்ற பாய்ரோ, நீங்க சொல்வதை போல உங்க கம்பார்ட்மெண்ட்டுடன் தொடர்பேற்படுத்தும் அந்த நடுக்கதவு தாழிடப்பட்டிருந்த நிலையில் அந்த ஆள் எப்படி உங்க கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ள வந்தான் என்றார். ஸ்வீடன் பெண்மணி என் கண்ணுக்கு முன்னாடி தானே பார்த்தாள். அதே காட்சிய நாம இப்ப மறுபடியும் செஞ்சு பார்த்துடலாமே. நீங்க உங்க படுக்கையில படுத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படித்தான் உங்களால பார்க்க முடியலேன்னு சொன்னீங்க. முடியல. அந்த ஸ்பாஞ்ச் கைப்பையால, ஐயோ நான் இன்னொன்னு புதுசா வாங்கியாகணும், இதை பார்த்தாலே என் வயித்த கலக்குது. பாய்ரோ அந்த கைப்பையை எடுத்து அடுத்த பெட்டிக்கு வழி பண்ணும் கதவின் பிடியில மாட்டி தொங்கவிட்டார். இப்ப தெரியுது என்றார் பாய்ரோ. போல்ட்டு, அதாவது தாழ்பால், ஜஸ்ட் கைப்பிடிக்கு அடியில வருது. ஸ்பாஞ்ச் கைப்பை அதை மறைக்குது. நீங்க படுத்திருந்த இடத்திலிருந்து போல்ட்டு போடப்பட்டிருந்ததா இல்லையான்னு உங்களால பார்க்க முடியல. இதை தானே நான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். அந்த ஸ்வீடன் பெண்மணி ஹோல்சன் உங்களுக்கும் கதவுக்கும் நடுவுல நிக்கிறாங்க. தள்ளி பார்த்துட்டு போல்ட்டு போட்டு இருக்குன்னு சொல்லிடுறாங்க.
அப்படியே இருந்தாலும் மேடம், அவங்க தப்பு பண்ணியிருக்கலாம். நான் சொல்வதை கவனிங்க. பாய்ரோ விளக்கம் தருவதில் பரபரப்பாய் இறங்கினார். போல்ட்டு துருத்திக்கிட்டு இருக்கும் ஒரு சின்ன உலோகம் இத மாதிரி வலப்பக்கம் திருப்பினால் கதவு மூடிக்கும். நேரா அப்படியே விட்டுட்டா மூடாது. ஒருவேளை வெறுமனே கதவை மட்டும் தள்ளி பார்த்துட்டு நகராத கதவு அந்த பக்கம் தாளிடப்பட்டிருந்ததால உங்க பக்கம் தாளிடப்பட்டிருக்குன்னு அவங்க சொல்லியிருக்கலாம். அப்படின்னா அவங்க முட்டாள்தனமா சொல்லியிருக்காங்கன்னு அர்த்தம். கனிவாகவும் ஆதரவாகவும் இருப்பவர்கள் எப்பொழுதும் புத்திசாலியாக இருப்பது கிடையாது மேடம். அப்கோர்ஸ், ஒத்துக்கிறேன். ஆ மேடம், இந்த வழியில நீங்க ஸ்மைர்னா போறீங்களா? நோ, ஸ்டாம்புல் வந்தேன். என் பெண்ணின் ஃப்ரெண்டு மிஸ்டர் ஜான்சன் என்னை சந்திச்சு அந்த பகுதி முழுவதையும் சுற்றி காட்டினார். எனக்கு அது ஒன்றும் திருப்தி தந்த ஊரா அமையல. அந்த மசூதிகள், காலை சுற்றி கனமா இருக்கும் செருப்புகள். எங்கே விட்டேன்? மிஸ்டர் ஜான்சன் உங்களை சந்திச்சதா சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. சரி, அவர்தான் என்னை ஸ்மைர்னா கப்பல்ல ஏற்றிவிட்டார். அங்கே என் பெண்ணோட கணவர் காத்திருப்பார். இதையெல்லாம் கேள்விப்பட்டால் அவர் என்ன சொல்வார்? என் பெண்ணுதான் இதுதான் சிறந்த பாதுகாப்பான வழின்னு சொன்னான். பேசாம உன் கேரேஜில் உட்கார்ந்துருன்னு சொன்னாவ. பர்ரஸ் போய் சேரவே அங்கே உன்னை அமெரிக்கன் எக்ஸ்பிரஸ் சந்திக்கும்னு சொன்னான். கடவுளே, இப்ப நான் என்ன செய்வேன்? அவங்களுக்கு நான் விஷயத்தை சொல்லி ஆகணும். அதை என்னால இங்கிருந்து இப்ப பண்ணவும் முடியாது. டெரிபிள். அவரது கண்களில் கண்ணீர் துளிகள் மீண்டும் துளிர்த்தன. அமைதியில்லாமல் இங்கும் அங்கும் அலைந்து கொண்டிருந்த பாய்ரோ கிடைத்த சந்தர்ப்பத்தை அபகரித்து கொண்டார். நீங்க அதிர்ச்சியில இருக்கீங்க மேடம். உங்களுக்கு கொஞ்சம் டீயும் பிஸ்கெட்டும் கொண்டு வர சொல்றேன். டீ எனக்கு ஒத்து வருமானு தெரியல என்றார் மிஸ்ஸஸ் அப்பார்ட். அது ஆங்கிலேய வழக்கம். அப்ப காஃபி மேடம், உங்களுக்கு ஒரு ஊக்கி வேணும் இப்ப. அந்த கோக்னாக் என் தலையை சுற்றி எடுத்துடுச்சு. எனக்கு காஃபியே கொடுங்க. வரட்டும். அதுக்கு முன்னால மேடம், உங்க லக்கேஜை பரிசோதிக்க அனுமதி வேணும். எதுக்கு? எல்லா பயணிகளின் மூட்டைகளையும் நாங்க செக் பண்ண போறோம். மறுபடியும் அந்த ஸ்பாஞ்ச் கைப்பையை பற்றி ஞாபகப்படுத்தி உங்களை சிரமப்படுத்த நான் விரும்பல. போதும் போதும், தயவு செய்து என்ன பண்ணணுமோ பண்ணிக்கங்க. மேற்கொண்டு என்னால அந்த கத்தி தந்த அதிர்ச்சி போன்ற எந்த அதிர்ச்சியும் தாங்கிக்க முடியாது. பரிசோதனை சீக்கிரமாய் முடிந்தது. மிஸ்ஸஸ் அப்பாட் குறைந்த பொருட்களுடன் தான் பயணித்தார். ஒரு தொப்பி பெட்டி, சாதா சூட்கேஸ் மற்றும் நன்றாய் அடைக்கப்பட்டிருந்த ஒரு பயணப்பை. அனைத்திலும் இருந்தவை சிம்பிளானவை. தன் பெண்ணை பற்றி வம்பு அலப்பாமல் மட்டும் மிஸ்ஸஸ் அப்பாட் இறங்காமல் இருந்தால் இந்த பரிசோதனை ஒரே நிமிடத்தில் முடிந்திருக்கும்.